தூக்கு தண்டனையின் விளிம்பில் மகன், விவரம் தெரியாமல் சந்தித்து பேசிய தாய். அது ஏப்ரல் 26, 2023. சரியாக காலை 6 மணிக்கு தூக்கிலிடப்பட்டார் தங்கராஜு சுப்பையா. பொதுவாகவே போதைப்பொருள்கள் குற்றங்களுக்காக கடுமையான தண்டனை விதிக்கப்படும் நாடுகளில் சிங்கப்பூரும் ஒன்று. அந்த வகையில் போதைப்பொருள் கடத்தலுக்காக தூக்கிலிடப்பட்டோர் பட்டியலில் கடைசியாக இணைந்திருப்பவர் தங்கராஜு சுப்பையா. சிங்கப்பூரில் கடைசியாக 2022 அக்டோபர் மாதம் ஒருவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. இந்த ஆண்டில் தூக்கிலிடப்பட்ட முதல் நபர் தங்கராசு. உலகளவில் தற்போது 110 நாடுகள் மரண தண்டனையை முற்றிலுமாக ஒழித்துவிட்டன. இந்த நிலையில் சிங்கப்பூர் உள்ளிட்ட 4 நாடுகள் மட்டுமே போதைப்பொருள் தொடர்புடைய குற்றங்களுக்கு மரண தண்டனையை நிறைவேற்றுகின்றன என ஆம்னெஸ்டி இன்டர்நேஷனல் சுட்டிக்காட்டுகிறது. இதற்கு பதிலளித்துள்ள சிங்கப்பூர் உள்துறை அமைச்சர் சண்முகம், போதைப்பொருளுக்கு எதிரான கடுமையான சட்டங்களால் பல்லாயிரம் மனித உயிர்கள் காப்பாற்றப்படுவதாக கூறியுள்ளார். மேலும், மரணத்தின் விளிம்பில் மகன் விவரம் தெரியாமல் சந்தித்து பேசிய தாய். அனைவரும் எதிர்பார்த்த நிகழ்வுதான். எனினும் சக மனிதனின் உயிரிழப்பை ஜீரணித்துக் கொள்வது அவ்வளவு எளிதல்ல என்கின்றார் சமூக செயல்பாட்டாளர் கோகிலா அண்ணாமலை. தூக்கு கயிற்றின் பிடியில் இருந்து தங்கராஜுவை மீட்டெடுக்க போராடியவர்களில் இவரும் ஒருவர். தங்கராஜுவின் கடைசி தருணங்கள் குறித்து தமது முகநூல் பக்கத்தில் விரிவாக பதிவிட்டுள்ளார் கோகிலா. இது குறித்து பிபிசி தமிழிடம் பேசிய அவர், கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் 25, 2023 காலை சிங்கப்பூரில் சிறையில் இருந்து தனது மகனை பார்க்க தங்கராஜுவின் தாயார் திருமதி பாப்பையாவை தாம் அழைத்துச் சென்றதாக குறிப்பிட்டார். சிறைக்குச் செல்லும் வழியில் உற்சாகமாக பேசியபடியே இருந்தார் தங்கராசுவின் தாயார் திருமதி பாப்பா. முதுமை காரணமாக நர்சிங் ஹோம் ஒன்றில் அவர் தங்க வைக்கப்பட்டுள்ளார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு தனது மகனை சந்திக்கும் போகும் ஒரு தாயின் மனநிலையை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. தனது குடும்பத்துக்காக பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்ட பெண்மணி அவர். கிட்டத்தட்ட 18 ஆண்டுகள் சாலை துப்புரவு தொழிலாளியாக வேலை பார்த்துள்ளார். மகன் தங்கராஜுவை மறுநாள் தூக்கிலிடப் போகிறார்கள் என்ற விவரம் அவருக்கு தெரியாது. மகன் தன்னிடம் நன்றாக பேசியதாகவும் தங்கராசுவின் கடந்த கால பிறந்த நாள் கொண்டாட்டங்கள், தனது திருமண நாள் குறித்தெல்லாம் பேசி மகிழ்ந்ததாகவும் கூறினார். என் மகன் தங்கராஜுவை நன்றாக இருக்கிறார், இதை அவரே என்னிடம் தெரிவித்தார் என்று மகனுடனான சந்திப்பு குறித்து அந்த மூதாட்டி என்னிடம் குறிப்பிட்ட போது வருத்தமாக இருந்தது என்கின்றார் கோகிலா. இனி அம்மூதாட்டியால் தனது வாழ்நாளில் இறுதி வரை தன் மகனை மீண்டும் சந்திக்கவே இயலாது, மகனின் குரலை கேட்க முடியாது என்ற உண்மை என் மனதை தாக்கிய போது சில நொடிகளுக்கு நானும் நிலைகுலைந்து போனேன் என்கின்றார் கோகிலா அண்ணாமலை. ஒரு வார போராட்டம். நிறைவேற்றப்படும் கைதிகளின் கடைசி விருப்பம் தூக்கு தண்டனையை நிறைவேற்றும் ஒருவருக்கு முன்னர் தூக்கு தண்டனை நிறைவேற்றும் ஒரு வாரத்திற்கு முன்னர் சம்பந்தப்பட்ட கைதிகளுக்கும் அவர்தம் குடும்பத்தாருக்கும் சிங்கப்பூர் சிறைத்துறை அதிகாரப்பூர்வமாக தகவல் தெரிவிக்கிறது. என்னவென்றால், அதன் பிறகு கைதியும் குடும்பத்தினரும் அனுபவிக்கும் மன உளைச்சலை வார்த்தைகளில் விவரிக்க இயலாது என்கின்றார் கோகிலா. தூக்கு தண்டனையை எதிர்நோக்குபவரின் சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுகிறது சிங்கப்பூர் சிறைத்துறை. அதன்படி மரண தண்டனையை கைதி தனக்கு பிடித்தமான உடையை அணிந்து புகைப்படம் எடுத்துக்கொள்ளலாம். குடும்பத்தாருக்கு விவரம் தெரிவித்து தமக்கு பிடித்தமான உணவை கொண்டு வர செய்து சாப்பிடலாம். தங்கராசுவுக்கு இந்த சலுகைகள் வாய்த்தன. அவரும் தனது குடும்பத்தாருக்கு தகவல் தெரிவித்து chicken rice, biryani, ice cream, soda, Milo பானத்தின் சுவை கொண்ட இனிப்புகள் ஆகியவற்றை சாப்பிட்டுள்ளார். எனினும் கடந்த 4 மாதங்களில் மட்டும் அதிகமாக உணவு உட்கொண்டதில் தனது உடல் எடை சுமார் 10 கிலோ அளவுக்கு கூடிவிட்டதாகவும் அதன் காரணமாக தினமும் ஒருவேளை மட்டுமே சாப்பிடுவதாகவும் தங்கராசு கூறியுள்ளார். எடை கூடிவிட்டால் தூக்கிலிடப்படும் போது எனது உயிர் பிரிய அதிக நேரம் பிடிக்குமோ என்னவோ என்று அவர் குடும்பத்தாரிடம் கூறினாராம். எந்தவித சலனமுமின்றி அவர் இவ்வாறு குறிப்பிட்டதை வாழ்நாள் முழுவதும் மறக்கவே இயலாது என்கின்றார் தங்கராசுவின் சகோதரி லீலா.
ஒரு வாரத்தில் மரண தண்டனை நிறைவேற்றப்படும் என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானதும் வாழ்வின் இறுதி கட்டத்தில் உள்ள கைதி தன்னை போன்றே மரண தண்டனையை எதிர்நோக்கி காத்திருக்கும் மற்ற கைதிகளுக்கும் பிடித்த உணவுகளை வாங்கி கொடுக்கலாம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்ட தங்கராஜு மீன் பர்கர், கர்ரி பப், சமோசா போன்ற தின்பண்டங்கள், குளிர்பானங்கள் ஆகியவற்றை வாங்கி தந்துள்ளார். இறக்கும் முன்னர் புகைப்படம் எடுத்துக்கொள்ள தங்கராஜு விரும்பவில்லை. எனினும் குடும்ப உறுப்பினர் ஒருவர் விடுத்த உருக்கமான வேண்டுகோளை அடுத்து அவருடன் இணைந்து புகைப்படம் எடுத்துக்கொள்ள சம்மதித்துள்ளார். குடும்பத்தாருடன் கடந்த காலங்களில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை எடுத்து வர செய்து அவற்றை பார்த்து பழைய நினைவுகளில் மூழ்கி போனார் தங்கராசு. அந்த இனிமையான நினைவுகள் தன்னை தூங்க விடவில்லை என்றும் பின்னர் கூறியுள்ளார். தண்டனை நிறைவேற்றப்பட்ட சில மணி நேரங்கள் மட்டுமே இருந்த நிலையில் தங்கராசு சார்பில் கடைசி நேர முயற்சியாக சிங்கப்பூர் அதிபரிடம் மேலும் ஒரு கருணை மனு தாக்கல் செய்யப்பட்டது. எனினும் பலன் இல்லை. தங்கராசுவின் கடைசி விருப்பத்தை நிறைவேற்ற முடியவில்லை. அப்பு தங்கராஜுவை இப்படியும் குறிப்பிடுகிறார்கள். தனக்கு பிடித்தமான இசையை கேட்டு ரசிக்க சீடிக்களை வாங்க அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. எனினும் சீடிக்கள் வாங்கும் பொருட்டு பணம் செலவழிக்க விரும்பவில்லை. அந்த தொகையை குடும்பத்துக்கு அளிக்க விரும்பினார். ஒருவேளை மட்டுமே உணவருந்தினால் எனது எடை குறைவாக இருக்கும். அதனால் என் சடலத்தை தூக்கி செல்பவர்களின் சிரமம் குறையும் அல்லவா என்று நகைச்சுவையாக குறிப்பிட்டுள்ளார். தங்கராஜுவின் இரண்டு இறுதி ஆசைகள் எங்களால் நிறைவேற்ற முடியாமல் போனது. மலேசியாவில் சிலாங்கூர் நகரில் உள்ள கோயிலில் இருந்து அனுமன் ருத்ராட்சியும் குங்குமமும் வேண்டும் என்று கேட்டார். அவருக்கு ஏற்பாடு செய்தோம். எனினும் சிறைத்துறை அவற்றை தங்கராசுவுக்கு அளிக்க அனுமதிக்கவில்லை. அவரது உயிரை எடுத்துக்கொள்ளும் நிலையில் இது போன்ற சிறு விருப்பங்களையும் அவர் அனுமதிக்க மறுப்பது ஏன் என்று தங்கராசுவின் குடும்பத்தார் கேள்வி எழுப்புகின்றனர். தூக்கிலிடப்படும் முன்பு சிறை காவலர்கள் தனக்கு தண்டனை நிறைவேற்றப்படவுள்ள இடத்தை காண்பிப்பர் என்றும் தூக்கிலிடப்படும் முறை குறித்து விவரிப்பர் என்றும் குடும்பத்தாரிடம் தங்கராசு கூறியுள்ளார். இதற்கு முன்பு எந்த கைதியும் இவ்வாறு தகவல் தெரிவித்ததில்லை என்றே நினைக்கிறேன். தண்டனை நிறைவேற்றப்பட்ட பின்னர் தங்கராசுவின் பொருள்களை சிறை நிர்வாகம் அவரது குடும்பத்தாரிடம் அளித்தது.
இந்த கவலை அவரது குடும்பத்தார் என்னிடம் தெரிவித்தபோது அவர்களுடைய குரலில் இழப்பால் ஏற்பட்ட ஒருவித நடுக்கம் இருப்பதை உணர்ந்தேன். இனி தங்கராசுவை பார்க்க இயலாது. இந்நிலையில் 9 ஆண்டுகளுக்கு பிறகு அப்பொருள்களை பார்க்கும்போது குடும்பத்தாருக்கு பலதரப்பட்ட உணர்வுகள் ஏற்பட செய்யும். தங்கராசுவின் உடைகள், கைதாகும்போது அவர் அணிந்திருந்த மோதிரம், காலணிகள், கையில் கட்டியிருந்த புனித கயிறு ஆகியவற்றை மட்டுமே இனி அவரது நினைவாக குடும்பத்தார் வைத்திருக்க இயலும் என்கின்றார் கோகிலா. தூக்கிலிருந்து தப்பித்தவர்களின் அனுபவங்கள். சிங்கப்பூரில் தூக்கு தண்டனை எதிர்நோக்கி 7 ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்த ஒருவர் கடந்த ஆண்டு விடுதலை செய்யப்பட்டார். தூக்கிலிடப்படுவது உறுதியான நிலையில் மரண தண்டனையை கைதி ஒருவர் அளிக்கும் சிறை விருந்து பாசரம் குறித்து என்னிடம் பேசினார் அவர். அப்போது அடுத்த ஓரிரு நாள்களில் மரண தண்டனை தழுவப்போகும் ஒரு மனிதர் நமக்கு அளிக்கும் விருந்தை எவ்வாறு ஏற்க முடியும்? தட்டில் உள்ள உணவை எவ்வாறு சாப்பிட முடியும் என்று அவர் கேள்வி எழுப்பினார். அவ்வாறு அளிக்கப்படும் உணவையும் பானங்களையும் உட்கொள்ளும்போது ஒரு வகையில் பயமாக இருக்கும் என்றார் அவர். என்னால் அவருக்கு பதிலளிக்க முடியவில்லை என்கின்றார் கோகிலா. நியாயமான முறையில் விசாரணை நடந்தது என சிங்கப்பூர் அரசு விளக்கம். இதற்கிடையே எந்த ஒரு குற்றத்திலும் ஈடுபடாத ஒருவருக்கு, அதாவது தங்கராசுக்கு, சிங்கப்பூர் அரசாங்கம் தூக்கு தண்டனை வழங்கியதாக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டை அந்த அரசு திட்டவட்டமாக மறுத்துள்ளது. அவர் போதைப் பொருளை விநியோகித்தார் என்பதற்கு பல்வேறு ஆதாரங்கள் உள்ளதாக சிங்கப்பூர் உள்துறை அமைச்சர் கூறியுள்ளது. தங்கராசு தனது தரப்பு வாதங்களை முன்வைக்க அனுமதி அளிக்கப்பட்டதாகவும் போதைப் பொருட்கள் விநியோகத்திற்கு அவரது கைபேசி எண் பயன்படுத்தப்பட்டது என தெரிய வந்ததும் அந்த அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. தங்கராசு மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக நியாயமான வெளிப்படையான விசாரணை நடந்துள்ளது. சிங்கப்பூர் உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு சரியானது என்று நாட்டின் மேல்முறையீட்டு நீதிமன்றம் கூறியுள்ளது. அவர் மீதான குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க போதுமான ஆதாரங்கள் இருந்தன. எனினும் குற்ற செயலில் தாம் ஈடுபடவில்லை என்று தங்கராசு கூறுவதை ஏற்பதில்லை என்று உள்துறை அமைச்சு மேலும் தெரிவித்தது. சிங்கப்பூரில் போதைப்பொருள் பயன்பாடு கடத்தலுக்கு எதிரான அரசாங்கத்தின் கடுமையான நிலைப்பாட்டுக்கும் சட்டங்களுக்கும் அந்நாட்டு மக்கள் மத்தியில் பலத்த ஆதரவு உள்ளதாக ஊடகச் செய்தி ஒன்று தெரிவிக்கிறது. கடந்த 2020 கடந்த 2015ஆம் ஆண்டு ஸ்ட்ரெய்ட்ஸ் டைம்ஸ் ஊடகம் நடத்திய ஆய்வின் போது 95% பேர் நடைமுறையில் உள்ள சட்டங்கள் தொடர வேண்டும் என கருத்தும் தெரிவித்திருந்தனர். சிங்கப்பூர் அரசாங்கத்தின் சட்டங்களை குடிமக்களில் பெரும்பாலானோர் வரவேற்கப்படுவதாகவும் கூறப்பட்டாலும் தற்போது நிலை மாறி வருகிறது என்கின்றார் சமூக செயல்பாட்டாளரான கிறிஸ்டின் ஹென். BBC தமிழிடம் பேசிய அவர், இதற்கு முன்பு போதைப் பொருள்கள் சார்ந்த குற்றத்தில் சிக்கிய அறிவுசார் குறைபாடு உள்ளதாக கூறப்படும் இளைஞர் நாகேந்திரன் தர்மலிங்கம் தூக்கிலிடப்படுவதை தடுத்து நிறுத்த இணைய வழி விடுக்கப்பட்ட கோரிக்கையை ஏற்று ஆன்லைன் முனைவில் சுமார் 1 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் கையெழுத்திட்டதை சுட்டிக்காட்டினார். இதற்கிடையே சில கடுமையான குற்றங்களுக்கு மட்டுமே மரண தண்டனை விதிக்கப்படுவதாக உள்துறை அமைச்சர் சண்முகம் கூறியுள்ளார். போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட குற்றங்களை தடுக்க அத்தண்டனை பயனளித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மரண தண்டனை விதிக்கப்படுவதை அரசாங்கம் விரும்புவதில்லை. அதே சமயம் மக்களுக்கு எது சிறந்ததோ அதை அரசாங்கம் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று அமைச்சர் சண்முகம் இதற்கு முன்பு அளித்த பேட்டியில் கூறியுள்ளார். நன்றி, வணக்கம்.